இல்லத்தில் இருந்து கொண்டே சன்னியாசிகளாக இருக்கும் ஏழாம் எண்காரர்களை பற்றி இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம். ஏழாம் எண் என்பது கேதுவின் ஆதிக்கத்தில் உள்ள எண்ணாகும். ஜோதிட நூல்கள் எல்லாம் இந்த கேதுவை பற்றி மிகவும் பயமுறுத்தியே சொல்கின்றன. கேதுவை போல் கெடுப்பானும் இல்லை, ராகுவை போல் கொடுப்பானும் இல்லை என்பது ஜோதிட சாஸ்திரம். இந்த எண் மனிதனின் சக்திக்கு அப்பாற்பட்டது. மற்ற எண்கள் எல்லாம் மனிதனின் பிரார்த்தனைகளுக்கும் சக்திக்கும் வசியங்களுக்கும் கட்டுப்பட்டவை. ஆனால் இந்த ஏழாம் எண் மட்டும் இறைவனின் சர்வ வல்லமை மிகுந்த எண்ணாக உள்ளது. இந்த ஏழாம் எண்காரர்களின் பேச்சில் எப்பொழுதும் பரம்பொருள், விதி, இறைவன் என்ற வார்த்தைகள் மிகுந்திருக்கும். ஏழாம் எண்ணானது இளமை காலத்தில் போராட்டங்களையும் வறுமைகளையும் கொடுக்கும். ஆனால் நடு வயதிற்கு மேல் பெருத்த யோகங்களையும் பெரும் செல்வங்களையும் கொடுத்துவிடும். இவர்கள் தங்களின் கடுமையான உழைப்பில் வந்த பணத்தை ஏழைகளின் நல்வாழ்க்கைக்காகவும் ஆலய திருப்பணிகளுக்காகவும் பொது தொண்டிற்காகவும் அனாதை ஆசிரமத்திற்காகவும் செலவழிப்பார்கள். இவர்கள் உடையிலே எளிமையும் சுத்தமும் இருக்கும். தங்களது கடமையிலேயே மிகவும் கவனமாக இருப்பார்கள். இவர்களது செயல்களில் ஒரு கண்ணியம், கட்டுப்பாடு இருக்கும். உலகத்தை உய்விக்க வந்த இயேசு கிறிஸ்து, ஆதி சங்கராச்சாரியார், ரவீந்திரநாத் தாகூர் ஆகியோரெல்லாம் இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவர்கள்தான். இவர்கள் உலக பயணம் செய்து தங்களது அனுபவங்களை உலகத்தாருக்கு அழகுடன் எடுத்துரைப்பார்கள். பொருளாதார நிலை ஏழாம் எண் நண்பர்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. வேதனைகளும் சோதனைகளும் இவர்களை தொடர்ந்து வரும். எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் அதை நிறைவேற்றுவதற்காக பல தடைகளை சந்திக்க வேண்டி வரும். கேது பகவான் கொடுக்க ஆரம்பித்தால் அதை வேறு யாரும் அழிக்கவோ தடுக்கவோ முடியாது என்பது ஜோதிட உண்மையாகும். எப்படியும் நல்ல வளமான வாழ்க்கையை தங்களது வாழ்க்கையில் இவர்கள் பெற்றே தீருவார்கள். ஏழாம் எண்ணின் பலம் குறைந்த அன்பர்களுக்கு உயர்ந்த கல்விகள் அமைந்திருந்தாலும் திறமைக்கேற்ற ஊதியம் கிடைப்பது தடைபடும். பெரும்பாலான ஏழாம் எண்காரர்கள் இதனை நினைத்து மிகுந்த வேதனையும் வாழ்க்கையில் விரக்தியும் அடைந்து விடுவார்கள். பல லட்சக்கணக்கான மூலதனத்தை போட்டும் செய்தொழிலில் முன்னேற்றத்தை காணாத நபர்களின் எண் ஏழாக இருப்பதை நீங்களே காணலாம். இந்த ஏழாம் எண்காரர்களின் தொழில் திடீரென நலிந்து போகும். இந்த அன்பர்கள் சலிக்காமல் மனோதைரியத்துடன் வாழ்க்கையில் போராடுவார்கள். மூன்றாம் எண்காரர்களைப் போன்றே இவர்களும் மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவார்கள். தங்களது வாழ்க்கையில் கடினமாக உழைத்துதான் முன்னேற வேண்டுமே தவிர அடுத்தவர்கள், உறவினர்கள் உதவுவார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடாது என்று கூறுவார்கள்.
9 எண்களிலும் 9ஆம் எண்ணுக்கே முன்கோபம் உண்டு. அதை அடுத்து இந்த 7ஆம் எண்காரர்களுக்கும் முன்கோபம் அடிக்கடி வரும். இந்த குணத்தினாலேயே இவர்களது நல்ல செயல்களும் குணங்களும் மக்களால் எப்பொழுதும் மறக்கப்படுகின்றன. பொதுவாக தங்கள் மனதில் உள்ளதை அப்படியே வெளியில் சொல்லிவிட மாட்டார்கள். இவர்கள் ஆத்ம பலம் மிகுந்தவர்கள். நீதிக்கும் தர்மத்திற்கும் போராடுவார்கள். மக்களுக்காக மனம் விரும்பி உழைப்பார்கள். அவர்களின் செய் நன்றியை பிரதிபலனாக எதிர்பார்க்க மாட்டார்கள். இதுவே இவர்களின் மிக உயர்ந்த குணமாக கருதப்படுகிறது. இவர்கள் சினிமா நட்சத்திரங்களாக பிரகாசிப்பார்கள். இந்த எண்காரர்கள் பிரபல பாடகர்களாகவும் கலைஞர்களாகவும் கவிஞர்களாகவும் புகழ்பெற்ற எழுத்தாளர்களாகவும் பெரிய பெரிய விடுதிகளின் உரிமையாளர்களாகவும் இருப்பார்கள். ஜவுளி தொழில், பெட்ரோல், டீசல், பால், தயிர், ஐஸ்கிரீம், புகையிலை பொருட்கள் போன்ற தொழில்கள் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். திரவம் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களும் இவர்களுக்கு பெருத்த லாபங்களை கொடுக்கும். உத்தியோகங்களில் சிறப்பிருக்காது. அதாவது பதவி உயர்வுகள் ஏதாவது ஒரு காரணம் முன்னிட்டு இவர்களுக்கு தள்ளி போய்கொண்டே இருக்கும். சமையல் கலைகளிலும் பெயர் பெற்றவர்களாக விளங்குவார்கள். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரமும் இவர்களுக்கு சிறந்ததுதான். ரேடியோ, டெலிவிஷன், டெலிஃபோன் போன்ற தொழில்களும் அமையும். இவர்கள் சினிமா சம்பந்தப்பட்ட எந்த தொழிலிலும் ஈடுபடலாம். நடிப்பு, இயக்கம், படப்பிடிப்பு சம்பந்தமான அனைத்திலும் இவர்கள் தொடர்ந்து முயன்றால் முன்னேறலாம். இல்லற துறவிகள் என்று இவர்களை நாம் தாராளமாக அழைக்கலாம். இவர்களுக்கு திருமணம் காலம் கடந்துதான் நடக்கும். குடும்பத்தினர்கள் இவர்களின் திறமையை பாராட்டுவது அரிதாகும். திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குறை இருந்து கொண்டே இருக்கும். சில பெண்கள் மிகவும் அழகாக இருப்பார்கள். பெரும்பாலோர் சுமாராகத்தான் இருப்பார்கள். தொழில் காரணமாக குடும்பத்தை பிரிந்து வெளிநாட்டிலும் வெளியூரிலும் வசிப்பவர்கள் இவர்கள்தான். இவர்கள் 1, 2, 5, 6 ஆகிய எண்களில் பிறந்தவர்களை மணந்து கொண்டால் நல்ல திருமண வாழ்க்கை அமையும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 2, 1 ஆகிய தேதிகளில் பிறந்த பெண்களால் இவர்களுக்கு இனிய இல்லறம் அமையும். 1, 2, 5, 6 தேதிகளில் பிறந்தவர்கள் சிறந்த நண்பர்களாகவும் இருப்பார்கள். இரண்டாம் எண்காரர்களில் இவர்களுக்கு பெருத்த உதவியும் முன்னேற்றமும் கிடைக்கும். கூட்டு தொழிலும் இவர்களுக்குத்தான் அதிகம் ஒத்து வரும். மனக்கவலைகளும் மனச்சோர்வும் அடிக்கடி இவர்களை பாதிக்கும். சிறிய தொல்லைகளையும் பெரிதுபடுத்தி கவலைப்படும் குணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இவர்களுக்கு மண் பாத்திரங்களில் செய்யப்படும் உணவுகள், பானங்கள் ஆகியவை நன்மைகளை அதிகம் தரும். இவர்களுக்கு ஏற்படும் அனைத்து நோய்களையும் இதனால் கட்டுப்படுத்திவிடலாம். இந்த எண்காரர்கள் பொதுவாக உயரமானவர்கள், சற்று மெலிந்த உடலும் கொண்டிருப்பார்கள். உடல் உறுப்புகள் மிகவும் கச்சிதமாக அமைந்திருக்கும். மூக்கு சற்று நீண்டு வளைந்து காணப்படும். கை கால் விரல்கள் திருத்தமாகவும் அழகுடனும் இருக்கும். சில அன்பர்களுக்கு சிறு உடல் குறைபாடுகளும் பிறக்கும் போதே அமைந்துவிடும்.
வெள்ளை கலர் மிகவும் இவர்களுக்கு உகந்தது. லேசான மஞ்சள், பச்சை, நீலம் ஆகிய வண்ணங்களும் சிறந்த பலனை தரும். இப்பொழுது ஏழாம் எண் என்று சொல்லப்படும் 7ஆம் தேதி, 16ஆம் தேதி, 25ஆம் தேதி ஆகியவற்றில் பிறந்தவர்களின் பலன்களை தனித்தனியாக பார்க்கலாம். 7ஆம் தேதி பிறந்தவர்கள் வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் உடையவர்கள். இவர்களுக்கு மனைவியும் வெளிநாடு, அந்நிய சம்பந்தம் அல்லது அடுத்த ஜாதி போன்றவற்றில்தான் அமைவார்கள். இவர்கள் மிகவும் கண்டிப்பு மிக்கவர்கள். நேர்மையை மிகவும் மதிப்பார்கள். ஆன்மீகத்தில் மிகுந்த விருப்பமுடையவர்கள். நல்ல ரசிப்புத்தன்மையும் உடையவர்கள். மற்றவர்களின் கருத்தை கேட்பவர்கள். குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் ஏற்படும். மனைவியை ஓரளவு அனுசரித்து சென்றால் நல்ல வாழ்க்கை அமையும். 16ஆம் தேதி பிறந்தவர்கள். இவர்கள் கலை உள்ளம் நிறைந்தவர்கள். துணிச்சலும் அறிவு திறமையும் உண்டு. நன்றாக முன்னுக்கு வந்து விடுவார்கள். ஆனால் திடீரென தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொண்டு பொருள்களை இழக்கும் அபாயமும் உண்டு. எனவே கவனமாக இருக்க வேண்டும். மனோசக்தி மிகுந்தவர்கள். இவர்களுக்கு குழந்தை பிறப்பது சற்று தாமதமாகும். இவர்கள் சுயநலவாதிகளாக இருப்பார்கள். முறை தவறிய காதல் விவகாரங்களில் ஈடுபடாதிருக்க வேண்டியது மிகவும் அவசியம். திடீர் புகழ் ஏற்பட்டுவிடும். 25ஆம் தேதி பிறந்தவர்கள். இவர்கள் தெய்வீகத்தன்மை நிறைந்தவர்கள். மக்களுக்கு வழிகாட்டவே பிறந்தவர்கள். சிறந்த கற்பனைவாதிகள். குடும்ப வாழ்க்கை சரிவர அமையாது. எனவே ஆன்மீக தலைவராகவோ நீதிபதியாகவோ மாறிவிடுவார்கள். பேரும் புகழும் அடைவார்கள். இவர்கள் நல்ல திறமைசாலிகள். இவர்கள் அரசியலில் ஈடுபட்டு MLA, MP போன்ற பதவிகளை அடைந்து மக்களுக்கு உண்மையான சேவைகள் செய்வார்கள்.